நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு வெட்டுவாடி பகுதியில் பழமையான சிவன் கோவில் உள்ளது. கடந்த 2016இல் பிரபல வாஸ்து சிற்பி பிரம்மஸ்ரீ காணிப்பையூர் குட்டன் நம்பூதிரி மூலம் துவங்கிய கோவிலின் புனரமைப்பு பணிகளை பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் இணைந்து தற்போது நிறைவு செய்துள்ளனர். கடந்த 3ஆம் தேதி அபிஷேக பூஜை, நடை திறப்பு உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து கலாச்சார சம்மேளனம், ஆன்மீக சொற்பொழிவு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதிகாலை 5 மணிக்கு நடை திறப்பு, அபிஷேகம், மலர் நிவேத்தியம், கணபதி ஹோமம், கனி காணல், கலச பூஜைகளை தொடர்ந்து தேவ பிரதிஷ்டை செய்து கலசகுடம் பிரதிஷ்டை, நித்திய நிதானம், நடை திறப்புடன் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக பூஜைகளை தந்திரி பிரம்மஸ்ரீ சசிதரன் நம்பூதிரி தலைமையிலான குழுவினர் செய்தனர். கோவில் பூஜைகளை சுவாமி கார்த்திக் தலைமையிலான குழுவினர் செய்தனர். கோலாட்டம், திருவாதிரை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி ஹம்சானந்தபுரி ஆன்மீக அருளாசி வழங்கினார். அன்னதானம் மற்றும் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா தங்கவேலு, தலைவர் பாஸ்கரன், செயலாளர் ரவீந்திரன், பொருளாளர் கேசவன், திருவிழா கமிட்டி கன்வீனர் சசிதரன் தலைமையிலான கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்தனர்.